Ameer is involved அப்படின்ட்டு தான் இப்போ இடி வந்து எல்லா விதமான எவிடன்ஸு, டாக்குமெண்ட் இதெல்லாம் கொடுங்க. என்னுடைய இவர் வந்து இவருடைய அக்கௌண்ட்டுக்கு கோடிக்கணக்கில் அமீருடைய அக்கௌண்ட்டுக்கு இவர் மூலம் டிரான்சாக்ஷன் போயிருக்கு.
ஜாஃபர் சாதிக் அவருடைய வீட்டில் போயிட்டு சம்மன் ஒட்டுறாங்க. அவங்களுடைய அம்மா வந்து அந்த சம்மனை கிழிச்சு போடுறாங்க. அப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. இப்போ சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டுறாங்க, அதை கிழிச்சு போட்ட உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் ரெண்டுத்துல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம
கண்டிப்பா. பெங்களூர்ல இருக்கிற விஜயலட்சுமி வீட்டுக்கு போய் ஏழு மணி நேரம் விசாரணை பண்ணிருக்காங்க. இந்த கேஸை பத்தி இவங்க போலீஸ் போயிருக்காங்க. ஸோ இப்ப இவங்க போலீஸ் காட்டுற தீவிரம் எதனால்? அண்ணாமலை அவர் பெரிய பிஜேபி அந்த பார்ட்டியோட தலைவர் எடுக்கலையா என்ன தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னதுக்காகவே நீங்க கேஸ் போட முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்ப டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இவர் பேசினார், சாருன்னு ஒருத்தர்கிட்ட பேசினாரு. பேசினாரா பேசலையா? அப்ப அந்த சார் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மற்றும் துக்ளக் வாசகர் திரு ரவிசங்கர் பத்மநாபன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சார்.
திமுக முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் போதைப் பொருள் கேஸ்ல கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கைது செய்யப்பட்டார். நேற்றைய தினம் அமலாக்கத்துறை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்குல இயக்குனர் அமீருக்கும் பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதையும் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. பூனைக்கு மணி கட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சா?
பூனைக்கு மணி கட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டதா? கண்டிப்பா சார். அதாவது இதுல என்ன இவங்க போட்டிருக்காங்க, ஜாஃபர் சாதிக் அவருடைய மனைவி, அவருடைய ஃப்ரெண்டு, அவருடைய பிசினஸ் அசோசியேட், இன்னொரு எட்டு பேர், மொத்தம் பன்னெண்டு பேர் மேல இவங்க சார்ஜ் ஷீட் பண்றாங்க. ஸோ அதனால் ஆமா, அவருடைய இவருடைய ஜாஃபர் சாதிக் தம்பி இருக்கார், அண்ட் இவர் இருக்கார் அமீர், இயக்குனர் அமீர் இருக்கார்.
ஜாஃபர் சாதிக் தம்பி கூட அதில் இருக்கார்.
இயக்குனர் அமீர் என்ன சொல்றார், எனக்கு இவருடைய இன்னொரு முகம், அதர் ஃபேஸ் எனக்கு தெரியாது சார், ஜாஃபர் சாதிக்குடைய இன்னொரு முகம் எனக்கு தெரியாது.
தெரியாது,
இன்னொரு முகம் தெரியாதுன்னா அமீர் என்ன சொல்ல வர்றார்?
பணம் கொடுத்தா வாங்கி பேக்கெட்ல போட்டு.
ஆமா, சோ இந்த மாதிரி இவரு கடத்தல் இதெல்லாம் அப்போ இவர் அமீர் சொன்னதை பார்க்கறச்ச அவரே அக்னாலேஜ் பண்ற மாதிரி இருக்கு. இவருடைய இன்னொரு முகம் தெரியாது அப்படின்னால் அப்ப இவருக்கு இன்னொரு முகம் இருக்கு அப்படின்னு அமீர் அக்னாலேஜ் பண்ற மாதிரி ஆயிடுறது. அமீருடைய அக்கௌண்ட்ல இவர் வந்து இப்ப இந்த இதுல கேஸ் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஹை லெவல் அப்படியே டச் பண்ற பாருங்க. இந்த சூடோஃபெடைன் அப்படின்னு அந்த இந்த பொருள், இதை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஆஸ்திரேலியா நியூசிலாந்து இவங்க ரெண்டு பேருக்கு இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு கண்டெய்னர்ல போயிருக்கு. குறைஞ்சது மூவாயிரத்தி ஐநூறு டன்னோ கிலோ, மூவாயிரத்தி ஐநூறு கிலோ இது போயிருக்கு. இது எல்லாமே இந்த தேங்காய் துருவல் இருக்கு இல்லையா, அந்த துருவல்ல டெசிகேட்டட் கோகனட்டும்பாங்க, அதுல மிக்ஸ் ஆகி தான் இதெல்லாம் போயிருக்கு. இதனுடைய ஒர்த்து வந்து ரெண்டாயிரம் கோடி. இதுல இன்னொரு தகவல்லாம் வந்தது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஐம்பது கிலோ கேட்டமைன் அப்படிங்கிற ட்ரக்கை வந்து மும்பையில் கான்ஃபிஸ்கேட் பண்ணிருக்காங்க. சென்னையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி நாலு எஸ் அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கேஜி சூடோஃபெடைன், மும்பையில் முப்பத்தொம்போது கேஜி கேட்டமைன் இதெல்லாம் பிடிச்சிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி வாக்கில் இந்த மாதிரி டெல்லியில் வேர் ஹவுஸில் இது என்னென்னா ஆஸ்திரேலியா நியூசிலாண்ட்லேருந்து மெசேஜ் வந்திருக்கு. நான் ரொம்ப ஹை லெவலில் சொல்லி முடிச்சிடறேன்.
ஓகே.
ஸோ இந்தியாவுக்கு இந்த மாதிரி பாருங்க, உங்க இதுலேருந்து இதெல்லாம் வருது அப்படின்னு. இதை வந்து கண் என்சிபி அண்ட் டெல்லி போலீஸ் இது பண்ணிட்டு ஒரு வேர் ஹவுஸில் இவங்க இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கிறத பார்த்தாங்க. நாலு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க மூலம் ஜாஃபர் சாதிக், அவங்க சொன்ன பேரை வச்சு ஜாஃபர் சாதிக்க மார்ச் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவங்க அரெஸ்ட் பண்றாங்க.
ஜூன் மாதம் ஜாஃபர் சாதிக்கு வந்து கைது பண்றாங்க.
ஆமா, கைது பண்றாங்க மார்ச் நாலுல இந்த இது, அதுக்கப்புறம் ஜூன் மாதம் பண்றாங்க. இதுதான் கேஸ் அவர் மேல. இந்த கேஸ் போகும்பொழுது எக்கச்சக்கமா கோடி கணக்கில் பணம் வந்திருக்கு. அந்த கோடி கணக்கில் பணத்தை இவங்க வந்து லாண்டர் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி பணத்தை வந்து அவ வேற இதுக்கு வந்து லாண்ட்ரி அதர் கண்ட்ரீஸ்க்கு அனுப்பிச்சிருக்காரு. இதெல்லாம் தான் இவர் மேல இருக்க சார்ஜ் ஷீட். இந்த பணமெல்லாம் முறையற்ற பணமா நியர்லி அஞ்சு படம் அஞ்சு படம் எடுத்திருக்கார்.
அந்த பணத்தை வச்சு படமும் எடுத்திருக்காரு தான்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இறைவன் மகா பெரியவன் அப்படின்னு மிகப்பெரியவன் சொல்லிவிட்டு ஒரு படம் எடுக்க போறேன்ட்டு அமீர் தான் அனௌன்ஸ் பண்ணார்.
இறைவன் மிகப்பெரியவன் சொல்லி.
அப்ப அமீர் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து என்னுடைய சொந்தக்காரர், ஜாஃபர் சாதிக் என்னுடைய சொந்தக்காரர் அப்படின்ட்டார். இப்ப அமீர் சொல்றது என்னுடைய நண்பர் தான் அப்படின்னார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இப்ப இந்த இதெல்லாம் கேஸ் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நாங்க இறைவன் மிக பெரியவன் அப்படிங்கிறது அப்படியே நின்று போயிடுத்து, பண்ண முடியல. என்னுடைய இவர் வந்து இவருடைய அக்கௌண்ட்டுக்கு கோடிக்கணக்கில் அமீருடைய அக்கௌண்ட்டுக்கு இவர் மூலம் டிரான்சாக்ஷன் போயிருக்கு. அதையெல்லாம் அமீர் இப்ப இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் எதுக்காக வந்ததுன்னு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இவரோடு சேர்ந்து ஒரு four A M coffee and law office அப்படின்னு ஒரு ஹோட்டல் கஃபே ஒன்று இவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதை தவிர இவருடைய நெட்வொர்க் ஒன்று சுக்கோ நெட்வொர்க் என்னமோ பேர் ஞாபகம் இல்லை, யாருடைய இந்த ஜாஃபர் சாதிக்குடைய, அதுலேயும் அமீர் வந்து டைரக்டரா இருக்கார்.
ஓகே.
நீங்க இந்த மாதிரிலாம் ஒரு கம்பெனியில டைரக்டரா இருக்கு இதுவா இருக்கேங்கிறச்ச எனக்கு இவருடைய இன்னொரு முகம் தெரியாது.
சென்னையில பல இடங்கள்ல பிரியாணி கடைகள்லாம் திறந்து.
பிரியாணி கடை அதெல்லாம் அவர் வச்சிருக்கார். ஸோ அமீர், நான் இப்போ அமீரோட பாயிண்ட்டுக்கு வரேன்.
ஓகே.
ஸோ எனக்கு தெரியாதுன்னு இவர் சொல்ல முடியாது. ஸோ அதனால அமீர் is involved அப்படின்ட்டு தான் இப்போ இடி வந்து எல்லா விதமான எவிடன்ஸு, டாக்குமெண்ட் இதெல்லாம் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்க.
நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க.
ஸோ இவங்க ஆக்சுவலி இந்த பெயிலுக்கு போகும்பொழுது இவங்க இப்போ அப்ஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த கேஸ் வந்து இன்னும் இழுக்க தான் போகிறது, அவ்வளோ சீக்கிரத்தில் இந்த கேஸு முடிய போகிறது இல்லை. ஆனால் இடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக இவருக்கு அகேன்ஸ்டாக பன்னெண்டு பேர், அந்த பன்னெண்டு பேரில் முன்னாடியே சொல்லிட்டேன், அதில் இன்க்ளூடிங் அமீர் அண்ட் இவருடைய மனைவி, சாதிக்குடைய மனைவி, தம்பி, ஃப்ரெண்டு, பிசினஸ் அசோசியேட், இவங்க எல்லாருமே இருக்காங்க.
சார், இந்த வழக்கில் காவல்துறை சரியா செயல்பட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஜாஃபர் சாதிக் அவருடைய வீட்டில் போயிட்டு சம்மன் ஒட்டுறாங்க. அவங்களுடைய அம்மா வந்து அந்த சம்மனை கிழிச்சு போடுறாங்க. அப்போ காவல்துறை நடவடிக்கை எடுக்கல. இப்போ சீமான் வீட்டில் சம்மன் ஒட்டுறாங்க, அதை கிழிச்சு போட்ட உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்க. இதில் ரெண்டுத்துல ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு நம்ம
கண்டிப்பா இப்ப மக்கள் இதுல இப்ப சீமான் கேஸ் நீங்க சொல்ல வரீங்க. சீமானோட கேஸ் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் வருஷமே அந்த விஜய் விஜயலட்சுமி நடிகை விஜயலட்சுமி ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் வருஷத்துலேருந்து இந்த கேஸ் ஓடிட்டு இருக்கு.
ஆமா
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டியூ டு வேரியஸ் ப்ரெஷர் நான் விட்ரா பண்ணிக்கிறேன்னாங்க. இவங்கள எல்லாம் ஓகே அப்படி இப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இப்ப வரும்பொழுது சீமானுக்கு அகேன்ஸ்டா நேற்று அவரோட வீட்டுக்குள்ள பூந்து எல்லாம் பண்ணிருக்காங்க. அங்க இருக்க டிரைவர்ஸ் இவங்களுக்குலாம் இன்ஜூர்டு இன்ஜூர்டுன்னு வருது. ஸோ இப்போ நீங்க தீவிரம் காட்டுறீங்க சீமானுக்கு அகேன்ஸ்டா இது ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு. தீவிரம் தீவிரம் சொல்லிச்சு இவங்க லா அண்ட் ஆர்டர் இந்த மாதிரி பண்றாங்கன்னு இல்லை. ஆனால் இது வரைக்கும் இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு. இவங்க என்ன சொல்லிட்டாங்க, நான் விட்ரா பண்ணிக்கிறேன் கேஸ அப்படின்னாங்க. இப்போ முந்தைய வந்து ஓகே ஓகேனாங்க. இப்ப என்ன சொன்னாங்க கோர்ட்ல, இல்ல உங்க இஷ்டத்துக்கு இது வந்து இந்த பெண் ரேப் இது கேஸ்ல கற்பழிப்பு இது அந்த இதுல வரும்பொழுது பாலியல் துன்புறுத்தல், இதை உங்க இஷ்டத்துக்கு நீங்க காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியாது, நீங்க ஆக்ஷன் எடுத்தாகணும்னு சொல்லி பெங்களூர்ல இருக்கிற விஜயலட்சுமி வீட்டுக்கு போய் ஏழு மணி நேரம் விசாரணை பண்ணிருக்காங்க இந்த கேஸை பத்தி.
ஆமா
இவங்க போலீஸ் போயிருக்காங்க. ஸோ இப்போ இவங்க போலீஸ் காட்டுற தீவிரம் எதனால்? ஒருவேளை சீமான் இப்ப பெரியாரை பத்தி இதை பத்திலாம் இந்த அளவுக்கு உறக்கமாக பேசும் பொழுது ஒருவேளை இவங்களுக்கு ஐடியா இருந்ததா சீமானோட ஏதாவது கூட்டு வச்சுக்கலாம் இந்த எலெக்ஷன் போதுங்கிறச்சு, இப்ப எல்லாம் கை நழுவி போறதுங்கிறச்ச அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி தோன்றதா, இதனால போலீஸ் தீவிரம் வருதா, மக்களிடையே இந்த மாதிரி பேச்சு இருக்கு. நேற்று வரைக்கும் சீமான் சார் ரெண்டாயிரத்தி பதினொன்னு கேஸு இவ்வளவு நாள் போயிருக்கு.
இல்ல சீமான் கேஸ்ல இவ்வளோ அக்கறை காட்டுறாங்க, ஞானசேகரன் வழக்குல ஏன் காட்டலன்ற ஒரு கேள்வி எழுது.
ஞானசேகரன் நீங்க இது சொன்னீங்க, இப்போ ஜாஃபர்
அண்ணா பல் அண்ணா பல்கலைக்கழக வழக்குல கைதான ஞானசேகரன் வழக்குல ஏன் இவ்வளோ தீவிரம் காட்டலன்ற ஒரு கேள்வி எழுது.
போலீஸை தாண்டி வந்துருது, எஸ்ஐடிக்கு போயிடுது.
போலீஸ் முன்னாடி சார் டிசம்பர் இருபத்தி
எஸ்ஐடிக்கு போனாலும் எந்த ஒரு அப்டேட்டும் இது வரைக்கும் இல்லை இல்லை என்ன விசாரிச்சாங்க, என்ன பண்ணாங்கன்ற ஒரு விவரமே வெளியே வரலையே.
என்ன விவரம் வெளியில வரல அப்படின்னா எஸ்ஐடி, அதை தான் என்னுடைய கேள்வியே என்னன்னா, எஸ்ஐடி நீங்க முடிச்சிங்க, மூணு விமன் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இன்ட்ராகேட் பண்ணீங்க, பண்ணி முடிச்சு அஞ்சு நாள் போலீஸ் கஸ்டடி எடுத்தீங்க, விசாரிச்சிங்க. விசாரிச்சதுக்கு அப்புறம் என்ன சொல்றீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் வருஷத்துல இவர் நடத்தின கொள்ளைகள், அது மூலம் நூத்தி இருபத்தஞ்சு சவரன் நகை ஏதோ கைப்பற்றினோம்,
மொத்தம் ஏழு வீட்டில் கொள்ளடிச்சிருக்கிறதா சொல்லி
ஏழு வீட்டுல கொள்ளை அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த பணத்தெல்லாம் வச்சு ஒரு லக்ஸூரியஸ் ஆடம்பரமான கார் வாங்கியிருக்கார். இவருடைய வீட்டில் ரெண்டாவது மாடி வரைக்கும் கட்டிருக்கு, மூணாவது மாடி இந்த பணத்தை வச்சு கட்டினார்.
கோவில் சொத்துல கட்டியிருக்கார்.
கோவை இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இதெல்லாம் இரண்டாம் பட்சம். அந்த ஞானசேகரன் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் இது வந்து இரண்டாம் பட்சம். இந்த இதெல்லாம் வந்து இப்போ கூட ஒரு கே இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. இதை வந்து யாரோ சேட்டு ஒருத்தர் அவருக்கு இந்த திருட்டு போன நகையில அவர் ஆமா சொல்லி அவர் மேலே இப்போ ஆக்ஷன் எடுக்கிறீங்க.
குணா குணால் சேட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தர் அவர்கிட்ட தான் இவர் போய் வித்து இருக்கிறதா சொல்லிட்டு சொல்றாரு.
ஓகே, இதெல்லாம் வந்து செகண்டரி. அண்ணா யூனிவர்சிட்டி கேஸை பொறுத்த வரைக்கும் ஞானசேகரனை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணது எதுக்கு அப்படின்னா, இந்த ரேப்பை பற்றி பேசும் பொழுது அந்த பெண் பதிமூணு பத்தொன்பது வயது அந்த ஸ்டூடெண்ட் அவங்க சொன்னது இவரோட இன்னொருத்தர் இருந்திருக்காங்க. Correct me if I am wrong.
ஆமாம்,
ஞானசேகரன் ஒருத்தர் மட்டும் இல்லை, இன்னொருத்தர்.
ஃபோனில் யார் கூட பேசினாரு.
அதோட போன்ல ஒருத்தர் சாருன்னு ஒருத்தரோட பேசினார். இதை வந்து பேசும்பொழுது இவங்க என்ன சொல்லிட்டாங்க, சாருன்னு ஒருத்தரோட பேச முடியாது, ஏன்னா அது வந்து ஃப்ளைட் மோட்ல இருந்ததுங்கிறாங்க. ஸோ இந்த ஃப்ளைட் மோட்ல இருந்ததுன்னு எப்போ கண்டுபிடிக்கலாம்? என்கிட்ட இப்போ ஒரு ஃபோன் இப்போ வாங்கினே வச்சுங்க, ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கேன், உடனே சொல்லலாம். நான் வீட்டுக்கு போய் அஞ்சு மணிக்கு அப்புறம் வச்சேன் சார், இவரு அஞ்சு மணிக்கும் பார்த்தேன் ஃப்ளைட் மோடில் இருக்கு. நோ, சொல்ல முடியாது. அந்த மாதிரி நடுவில் நான் ஆயிரம் பேர்ட்டு பேசியிருக்கலாம், மறுபடியும் ஃப்ளைட் மோடில் போட்டிருக்கலாம். பட் இவங்க சொன்னது, போலீஸ் சொன்னது என்னன்னா ஃப்ளைட் மோடில் இருந்தது, யாருக்கிட்டையும் பேசியிருக்க முடியாதுன்னு. எப்போ சொன்னீங்க? எப்போ அந்த மொபைலை வாங்கி பார்த்தீங்க? அன்னைக்கே வாங்கி பார்த்தீங்களா? இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரம் டிசம்பர் இருபத்தி மூணு நைட்டு ஏழரை ஏழே முக்காலுக்கு நடந்த கேஸ். அதுக்கப்புறம் இவர் அரெஸ்ட் பண்ணும்போது மூணு நாலு நாள் ஆயிடுது.
அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல பதிவு பண்றாரு, ஞானசேகரனுடைய கால் ஹிஸ்டரி நான் சட்டத்துக்கு புறம்பாக தான் எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிருக்கேன், நீங்க விசாரணையிலையா முடிங்க, கரெக்டாக விசாரணை நடத்துறையா நடத்துறீங்களா இல்லையா நான் பார்க்க போறேன், நடத்தலைன்னா நான் இதெல்லாம் வெளியிட போறேன்னு சொல்றாங்க. ஏன் அண்ணாமலை மீது கேஸ் போடலைன்ற ஒரு கேள்வி எழும் இல்லைங்க.
கண்டிப்பா மேபி அவருடைய அண்ணாமலை அவர் பெரிய பிஜேபி அந்த பார்ட்டியோட தலைவர் எடுக்கலையா என்ன தெரியாது. ஆனால் இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னதுக்காகவே நீங்க கேஸ் போட முடியுமான்னு எனக்கு தெரியல. Because I am a layman. நான் இப்ப சொல்றேன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இருக்க கால் ஹிஸ்டரி என்கிட்ட இருக்க என்னன்னா போலீஸ் வந்து கேட்கலாம், கால் ஹிஸ்டரி எப்படி எடுத்தீங்க என்ன கேட்கலாம், விசாரிக்கலாம். நான் அகைன்ஸ்ட் லீகல் என்ன மாதிரி வேற ஏதாவது இதெல்லாம் பண்ணி எடுத்தேன்னால் என் மேல அந்த சட்டத்துக்கு புறம்பான இதெல்லாம் பண்ணேன்னா ஆக்ஷன் எடுக்கலாம். பட் என்ன மாதிரி ஆகி ஒரு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்
இல்ல, அவர் தெளிவா சொல்லியிருக்கார், மாணவிக்கு நீதி கிடைக்கணும், அதுக்காக நான் சட்டத்துக்கு புறம்பா எடுத்திருக்கேன்றார்.
கரெக்ட் இல்லை. என்னுடைய பாயிண்ட், அண்ணாமலை எடுக்க முடிந்தது அப்படின்னால் அந்த கால் ஹிஸ்டரி நீங்களும் எடுக்கலாம், போலீஸும் எடுக்கலாம். இப்போ நான் ஃபோனில் பேசுகிறேன் அப்படின்னா நீங்கள் சொல்கிறீங்க டவரில் ரெக்கார்ட் ஆகும். இது என்னைக்கு யார் பேசுகிறோம், நீங்கள் எல்லாம் நிறைய இப்போ மூவிலாம் பார்க்குறோம் இல்லையா, நிறைய இதில் கால் ஹிஸ்டரி ட்ரேஸ் பண்ணுறோம், யாரோட பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் அதெல்லாம் எடுக்கிறீங்க. அந்த மாதிரி எடுக்கும் பொழுது நான் இன்னிலேருந்து ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி பேசினதை ரெக்கார்டிங்கில் எடுக்க முடியுமா? ப்ரொவிஷன் இருக்கா சொல்லுங்க. ப்ரொவிஷன் இருக்குன்னால் அப்போ டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி இவர் பேசினார், சாருன்னு ஒருத்தர்கிட்ட பேசினாரு, பேசினாரா பேசலையா? அப்ப அந்த சார் யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இப்ப என்ன சார் சார்னு என்னன்னா மக்கள் மக்களுக்கு இப்ப இது பெரிய இதுவா போயிடுது. அந்த சார்னு எதை அதை நீங்க சொல்லவே இல்லையே, இதுதானே ஞானசேகரன் இதுல முக்கியமான வழக்கு அப்படின்னு. அப்ப எஸ்ஐடி என்ன சொல்லணும்? இல்லைங்க இதாங்க கேஸு, நாங்க எல்லாத்தையும் விசாரிச்சிட்டோம், சாருன்னு ஒருத்தர் கிடையாது, கால் ரெக்கார்டாலும் எடுத்து பார்த்துட்டோம், சாருன்னு ஒருத்தர் இவங்க போனே பண்ண முடியலைங்க, அது அந்த அன்னைக்கு பேசினாருங்கிறது இந்த நம்பரே இல்லைங்க அப்படின்னு இவங்க கான்பிடண்டா சொல்லிடணும். அப்ப கோர்ட்டுக்கு போயிடுது. கோர்ட்லையும் பார்த்துவிட்டு இல்லை டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இல்லை, இந்த சாருன்னு ஒருத்தர் கிடையாது, they may close it. அப்போ Annamalai you can step in. இப்போ சொல்றாரு இல்லையா என்கிட்ட இருக்குன்னு. ஸோ பிஜேபி ஒரு பார்ட்டி பிரசிடென்ட், இவர் பொலிட்டிக்கல் கேஸ் போடட்டும், இல்லை நான் கொடுக்குறேன் எவிடன்ஸ், அன்னைக்கு என்னென்ன பேசுறேன், யாருக்கிட்ட பேசுறாங்க, எப்ப பேசுறாங்க, கால் ஹிஸ்டரி இருக்குன்னு சொல்றாரு இல்லையா, you can give. அந்த மாதிரி கொடுத்தால் தென் கோர்ட்ல கேஸ் நடக்கும். கேஸ் நடக்கும்போது தென் டிசிஷன், இவங்க சொன்னாங்க இல்லையா, இல்லை யாருமே இல்லைன்னு அப்படி இவங்க சொன்னாங்க, இன்னும் சொல்லலை, சொன்னாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போச்சுன்னா அது டிஸ்கஷன் நடக்கும். அதுக்கப்புறம் கோர்ட் can say S இந்த மாதிரி இருக்கு, அண்ணாமலை கொடுத்ததுல எல்லா எவிடன்ஸும் இருக்கு, அன்னைக்கு இவங்க இவர்கிட்ட பேசியிருக்கார், அப்ப அந்த இவர் யாரு என்ன அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அண்ணாமலை எவிடன்ஸே கொடுக்கல, டாக்குமெண்ட் எதுவுமே கொடுக்கல, அதனால அந்த சாருன்னு ஒருத்தர் கிடையாது அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணலாம். நமக்கு தெரியாது இன்னி தேதிக்கு. இன்னி தேதிக்கு எஸ்ஐடி சொன்னது இவருடைய கொள்ளையிலெல்லாம் ஈடுபட்டிருக்கார், அதுதான். அந்த சாரை பத்தியோ இவர் கூட யார் இருந்தது பத்தியோ சொல்லவில்லை.
இந்த தொகுதி மறுவரை அப்படின்றத மத்திய அரசாங்கம் கையில் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டத்துக்கும் அழைப்பு விடுத்திருக்காரு. அமித்ஷா அவர்கள் இதுக்கு மறுப்பும் தெரிவிச்சிருக்காரு. இருந்தும் இதை முன்னெடுக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
இந்த தொகுதி சீரமைப்பு நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இது வந்து டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் அப்படிம்பாங்க. இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் வந்து யார் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை சென்சஸ் எடுக்கிறாங்க, நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
அந்த சென்சஸ் எடுத்ததுக்கப்புறம் அது ஒரு ஆக்ட் இருக்கு, act number article eighty two constitution. இதில் அந்த ஆக்ட் பிரகாரம் மேண்டேட், it is mandated. ஒரு சென்சஸ் முடித்த உடனே டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று ஃபார்ம் பண்ணணும். அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Supreme Court retired judge, election commissioner and ஒவ்வொரு ஸ்டேட்லையும் இருக்கிற ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன், இவங்க எல்லாம் தான் அதில் மெம்பர்ஸ். அந்த கமிஷன் ஃபார்ம் பண்ணி அந்த கமிஷன் பாப்புலேஷனை பேஸ் பண்ணி இவங்க எவ்வளோ தொகுதி எவ்வளோ இது பண்ணலான்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தென் ரெண்டாயிரத்தி ரெண்டு, இது வரைக்கும் நாலு வரை தடவை தான் இந்தியாவில் இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிரசிடென்ட் சொன்னது பிறகு பிரசிடென்ட் இதை வச்சு எலெக்ஷன் கமிஷனு அந்த இதை முடிச்சுட்டாங்க டீலிமிட்டேஷன். அதுக்கப்புறம் இது வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, தென் எழுபத்தி ரெண்டு. எழுபத்தி ரெண்டுல இவங்க சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க, இந்த பாப்புலேஷனை பேஸ் பண்ணி கொடுக்கும் பொழுது இவங்க டீலிமிட்டேஷன் எக்ஸ இது வந்தது. ஆனால் இவங்க சொன்னாங்க இதை வச்சு தொகுதி இதெல்லாம் சீரமைக்க வேண்டாம். Number of seats article eighty one இருக்கு, eighty one of the constitution. அதில் என்ன சொல்றாங்க, மேக்சிமம் ஐநூத்தி ஐம்பது சீட்டு தான் லோக்சபால இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
If at all இனிமே ஐநூத்தி ஐம்பது போராது, எழுநூறு ஆகணும் எண்ணூறு ஆகணும் அப்படின்னு மாற்றணும்னால் அந்த article eighty one of the constitution amend பண்ணணும். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னு சென்ஸ் இது முடிச்சதுக்கப்புறம் எழுபத்தாறுல இவங்க என்ன பண்ணாங்க, அமெண்ட்மெண்ட் கொண்டு வராங்க. Article forty two I mean forty second amendment of the constitution. அது பிரகாரம் என்ன சொல்றாங்க, நடுவில் நிறைய இந்த பர்த் கண்ட்ரோல் இதெல்லாம் நடந்திருக்கு. நடந்ததில்ல நார்த் இந்தியாவில் அந்த அளவுக்கு நடக்கல, சவுத் இந்தியாவில் நிறைய நடந்திருக்கு. அதனால இதை வச்சு நீங்க பாக்குறச்ச நார்த் இந்தியாவில் அதிகமா இப்போ பாப்புலேஷன் பேஸ் பண்ணி பண்ணேன்னு வச்சுங்க, இன்னைக்கு இருக்கிற பாப்புலேஷன் நார்த் இந்தியாலாம் ரொம்ப அதிகமாக தொகுதி வந்து சீட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடும், சவுத் இந்தியாவிலும் சீட்டு குறைஞ்சு போயிடும். அதனால ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாவது வருஷம் அந்த சென்சஸை பேஸ் பண்ணி எடுத்துக்கலான்ட்டு இப்போ ரெண்டாயிரம் வருஷம் எடுத்தா போறோம், இப்போ எதுவும் நம்ம தொகுதி சீரமைப்பு பண்ண வேண்டாம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் வந்தது. அந்த எயிட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் போய் என்ன சொல்லிட்டாங்க, இப்போ எதுவுமே பண்ண வேண்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் இந்த மறுபடியும் டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணணும்னால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி சென்சஸ் எடுத்தாகணும். அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் இப்போ ஆரம்பித்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள ஒன் இயர்ல சென்சஸ் முடியாது. இப்போ அரசாங்கமும் எந்த முனைப்பும் இல்லை எடுக்கிற மாதிரி இல்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் சென்சஸ் முடிச்சதுக்கு அப்புறம் தான் பண்ண முடியும். So it takes a lot of time. இதுக்குள்ள இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க இப்ப நிக்க இருக்கிற இந்த இதை வச்சு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட் அப்படின்னாலும் எப்படி சொல்றாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இதை ஒர்க் அவுட் பண்ணி ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கு பத்து புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் பீப்புள் பாப்புலேஷன் பேஸ் பண்ணி பத்து புள்ளி ஒன்று ஒன்று லட்சம் பீப்புள் ஒரு பார்லிமெண்ட் தொகுதிக்கு அப்படி பேஸ் பண்ணி தான் ஐநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டு அப்படின்னு கொண்டு வரும். அதாவது இருபது வந்து யூனிட் யூனியன் டெரிட்டரி, மீதி வந்து இவங்க அப்படிதான் கொண்டு வரும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச இன்னைக்கு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணி சென்சஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் இந்த ரீசெண்ட் பாப்புலேஷன் வச்சு பார்க்குறச்ச ரொம்ப அதிகமாக போகும். யூபிக்கெல்லாம் இன்னைக்கு இருக்க இருக்கிறத விட த்ரீ டைம்ஸ் ஆகிடும், தமிழ்நாட்டுக்கெல்லாம் டூ டைம்ஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறச்ச இவங்க என்ன சொல்கிறாங்க, பாப்புலேஷன் பற்றி மட்டும் எடுக்காதீங்க, நாங்கள் சவுத் இந்தியாவில் டோட்டல் பாப்புலேஷன் பதினெட்டு சதவீதம், ஆனால் நாங்கள் கொடுக்குற ஜிடிபி குரோத்து முப்பத்தஞ்சு சதவீதம் கொடுக்குறோம். அந்த மாதிரி இருக்கிறச்ச பாப்புலேஷன் பற்றி பேஸ் பண்ணி மட்டும் இனிமே டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. இதை தவிர நாங்கள் எந்த அளவுக்கு உற்பத்தி கொடுக்குறோம், இந்த மாதிரி நிறைய ஃபேக்டர்ஸ் எடுத்துங்க, அதையும் கணக்கில் எடுத்து வச்சு நீங்க டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்பதான் வந்து சரியா அமையும். இல்லாட்ட உத்தரப்பிரதேஷ் பீகாருக்கு அதிகமா போகும், நாங்க பாப்புலேஷன் கண்ட்ரோல் எஃபெக்டிவா பண்ணதுனால எங்களுக்கு குறைந்துரும் அப்படிங்கிற கன்சர்ன் தமிழ்நாட்டு சிஎம் ரைஸ் பண்றார். ஓகே, ஒரு ஸ்டேட்னு எடுக்கிறது அவர் ரைஸ் பண்ற கன்சர்ன் கரெக்ட். இதனால தான் மார்ச் அஞ்சாம் தேதி ஆள் கட்சி கூட்டம் நடத்த போறார். ஆனா அமித்ஷா என்ன சொல்லிட்டார், இல்ல உங்களுக்கு இந்த மாதிரி கன்சர்ன் தமிழ்நாட்டுக்கு மட்டுமில்லை எந்த ஸ்டேட்டுக்கும் தேவையில்லை, நாங்க இப்ப டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ்ன்னு பண்ணோம் இருக்கிறதுல எந்த தொகுதியும் குறையாது, அதுக்கு நான் கேரண்டி கொடுக்கறேன்னு சொல்லிட்டார். ஆனால் இவங்க பாயிண்ட் குறையாது, ஆனால் ஏறுமா? ஏறும் பொழுது எங்களுக்கும் ஈக்குவலா ஏறுமா என்ன நிச்சயம்? நாங்க பாப்புலேஷனை பேஸ் பண்ணி ஒத்துக்க மாட்டோம், எக்ஸ்ட்ரா மெஷர் ஃபேக்டர்ஸ் அதையெல்லாம் கொடுங்க. அதையும் கொடுத்து இப்ப இவங்க சொல்றது என்ன, எங்க எல்லாரையும் எல்லா ஸ்டேட்டையும் நீங்க கணக்குல எடுத்துங்க, டிஸ்கஸ் பண்ணணும் எல்லா ஸ்டேட். ஏன்னா இப்ப டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் இப்போதைக்கு வரப்போறது இல்லை சார், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு இருபத்தொன்பது ஆகும், இப்போதைக்கு வரப்போறது இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி வந்தால் நீங்க வந்து எல்லா ஸ்டேட்டையும் கொண்டு வந்து பேசி என்ன மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் பாப்புலேஷன் பத்தி மட்டும் இல்லாம வேற என்ன கொண்டு வரலாம், ஸோ that எல்லா ஸ்டேட்டுக்கும் நல்ல ஒரு வாய்ப்பு, எல்லாருக்கும் ஒத்துக்கிற மாதிரி அக்செப்டன்ஸ் பேஸ் பண்ணி கிடைக்கும் அப்படின்னு இவங்க பேசுறாங்க. அதான்.